என்னாச்சு, கமெண்ட் எதுவுமே காணுமே? எனக்கு தான் காட்டலையா? ஓ, இவ்வளோ கமெண்ட் வந்துருச்சா? மணி ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம கிஷோர் ப்ரோ. நல்லா இருக்கேம்மான்னு சொல்றீங்க. ஓகே ஓகே கலையரசன் அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணா. கிஷோர் சகோதரரே எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நம்ம மணி ப்ரோ. நட்ராஜன் ஹாய் பொண்ணா. ஃபைன் அண்ணா, அங்கே எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கிஷோர் ப்ரோ. சரிம்மா, நீங்கள் பார்த்து பத்திரமா இருக்கவும், வீட்டில் எல்லாரையும் கேட்டதாக சொல்லவும்மா. ஓகே ஓகே கலையரசன் அண்ணா, ஓகேண்ணா கண்டிப்பாக. Your age? Age தெரிஞ்சே ஆகணுமா? இருக்கேன் சகோதரி, இருக்கீங்களா? Okay Mani bro. Hi hi Prateek hi. அக்கா, மாமா, தம்பி எல்லாரும் எப்படி? நல்லா இருக்காங்க கிஷோர் ப்ரோ, சூப்பராக இருக்காங்க எல்லாரும். கிஷோர் சகோ நான் மிகவும் நலமாக உள்ளேனுங்கிறாங்க நம்ம மணி ப்ரோ. பிரதீஷ் ஹாய். ஏன்பா ஏஜ் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? ஆமாம் கிஷோர் ப்ரோ, ஏஜ் என்ன, என்ன வேலை பார்க்குற, வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாரு, இதுதான் கேட்குறாங்க எல்லாம். பிரதீப் மாலை வணக்கம்னு சொல்கிறாங்க மணி ப்ரோ. மணி ப்ரோ, அது யார், அவங்க சேனலான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹாய் சொல்லுங்கள், ஓகேவா? எல்லாருக்குமே ஹாய் சொல்லாதீங்க, சரியா? எதுக்கு சொல்கிறேன்னு தெரியுதா மணி ப்ரோ? ஆல் லைவ்லையும் இதுதான் ப்ராப்ளம் தான். ஆமாம், இந்த ப்ராப்ளம் தான். இந்த ஃபேக் ஐடி. ஆமாம், ஃபேக், ஆமாம், ஃபேக் ஐடிகளுக்கு இதே ப்ராப்ளம் தான். ஆமாம் கிஷோர் ப்ரோ. ஆமாம், ஏஜ் 60ப்பா, 60 தான் ஏஜ் 60. பிரசன்னா ஹாய்.
தங்கப்பெருமாள் ஆயா. கண்ணன் ஹாய். பெருமாள் அக்கான்னு சொல்கிறீங்க, சொல்லுங்கப்பா. அச்சோ, இங்கே பரவாயில்ல அக்கா. பனியக்கா லைவ்ல ரொம்ப ஃபேக் ஐடி வருவாங்க. அந்த அக்கா பாவம். அப்படியா கிஷோர் ப்ரோ? இன்னும் டைம் ஆகலைல்ல, டைம் ஆனால் தான் இருக்குது. தேவாண்ணாவை காணுமே, எப்பவும் வந்துருவாரே. தேவாண்ணா இருக்கீங்களா? சைலண்ட் வாட்சில் இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அப்புறமா வாட்ச் பண்ணலாம். யார் யார் இருக்கீங்க? தேவாண்ணா என்ன லைவ் ரொம்ப டல்லாக போகுது.